முன்னாடி இருந்த மாதிரியே வாழ்க்கை பின்னாடியும் இருக்கும்னு நினைக்க கூடாது. வாழ்க்கை தலைகீழாக மாறும். முன்னாடி இருந்த மாதிரியே பின்னாடி இருக்கும் என்று நினைக்க கூடாது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் 15வது நாளில் Gospel Healing Ministry வழியாக இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். லூக்கா நற்செய்தி 16வது அதிகாரம் 19லிருந்து 31 முடிய உள்ள இறைவசனங்களிலிருந்து இரண்டு முக்கியமான கதாபாத்திரத்தை உங்கள் முன் காண்பிக்க ஆசைப்படுகிறேன். ஒரு பக்கம் லாசர், இன்னொரு பக்கம் செல்வந்தர் பணக்காரர். இவர்கள் இருவருமே இரண்டு முக்கிய கதாபாத்திரங்கள். இவர்களுடைய கதாபாத்திரம், இவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அது எப்படி மாறியது என்பதைத்தான் நமக்கு பாடமாக நாம் எடுத்துக்கொள்ள விரும்புகிறோம். எப்படி இருந்தார்கள்? எல்லா செல்வ செழிப்போடும் வாழ்ந்த பணக்காரர் செல்வந்தர், வறுமையிலும் ஏழ்மையிலும் நோயிலும் வாடிய லாசர். உலகத்தில் வாழும்போது இப்படி இருந்தார்கள். இந்த வாழ்க்கை அப்படியே புரட்டி போடப்பட்டு அடுத்த வாழ்க்கை ஒன்று உண்டு என்றால் அது எப்படி இருக்கும், அந்த வாழ்க்கை எதன் அடிப்படையில் இருக்கிறது என்பதைத்தான் இன்றைய அந்த நற்செய்தி பகுதி நமக்கு காட்டுகிறது. ஒருத்தர் சொன்னாரு, அது இன்னைக்கு மனுஷன் எப்படிலாம் கொஞ்சம் கையில காசு வந்துட்டுன்னா அவன் குதிக்கிற குதி, அவன் ஆடுற ஆட்டம், அவன் போடுற போடு முடியல. அதான் கையில் உள்ள 10 ரூபாயை 10 முறை எண்ணுவான். அந்த மாதிரி இந்த பணமும் இது சொத்து சுகம் இதை மனிதன் பெற்றிருப்பதனால் அவன் ஆடுகிற ஆட்டம் வித்தியாசமா இருக்கு. ஒருத்தர் இப்படிதான் சொன்னார், இருக்கும் வரைக்கும் ஆஸ்தி, இறந்த பின்பு அஸ்தி. இதுல யாரு ஒஸ்தின்னு போடுறான் பாரு குஸ்தி அப்படின்னாரு. இன்னைக்கு இப்படித்தான் ஒரு பக்கம் இருக்கிறது. இன்னொரு பக்கம் ஏழ்மையும் நோயும் வறுமையும் கூட சேர்ந்து இருக்கிறவர்களோடு இருக்கிறது. இந்த ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பெரிய தடுப்பு சுவர் வச்சு அவங்கவுங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா அப்படியே வாழ்க்கை மாறும் பொழுது எப்படிப்பட்டதாக மாறுது? அப்படியே தலைகீழாக மாறுது. அதான் சொல்லுவாங்களா, அப்படியே உல்டாவா மாறிடுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி உல்டாவா மாறுது. இங்க பணக்காரரிடத்தில் விளங்கிய, அந்த செல்வந்தரிடத்தில் விளங்கியது, அவர் என்ன தப்பு பண்ணிட்டாரு? அதான் சில நேரத்துல சொல்லுவோம்ல, நான் என்ன தப்பு பண்ணேன், நான் எந்த தப்புமே பண்ணல. இப்ப செல்வந்தர் என்ன தப்பு பண்ணிட்டாருங்கிறீங்க? ஒரு தப்பு பண்ணல. அந்த ஏழையை குறித்து திட்டுனாரா, இல்ல பேசினாரா, உள்ள வரக்கூடாதுனாரா, இல்ல அவமானப்படுத்தினாரா? அது மாதிரி எதுவுமே செய்யல. ஆனா இதுல ஒரு மிகப்பெரிய தப்பு செஞ்சார். அதையும் நாம தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கோம். என்ன தப்பு தெரியுமா? கடமையில் தவறிய பாவம். கடமையில் தவறிய பாவம். அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தொடக்க நூலில் நாம் வாசிக்கிறோம், காயின் ஆபேல். அங்கே கடமையில் தவறுகிற நிகழ்வு இருக்கிறது. அவர் பொருட்டு அவருக்கு அக்கறை இருக்கிறது. அந்த அக்கறை இல்லாத வெளிப்பாடு வருகிறது. அது மாதிரி பிறரை குறித்து நாம் சற்றும் கவலைப்படாத ஒரு வாழ்க்கை முறை என்று இருக்கிறது. பிறர் மட்டும் உன்னுடைய அக்கறை என்ன? அதுதான் கடமையில் தவறுகிற நிலை. யாக்கோபு தன்னுடைய கடிதத்துல சொல்லும் போது சொல்வார், 17வது வசனத்துல, கடமையில் தவறுவது பாவம். கடமையில் தவறுவது பாவம். நீ என்ன நினைக்கலாம், நாம நிறைய சொத்து சேர்த்து வச்சுட்டே இருக்கலாம், அதனால நமக்கு நன்மை தான் நடந்து நன்மை நடந்துட்டு இருக்கோம். ஆனா அதுல ஒரு கடமை ஒன்று இருக்கிறது, நாம் பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பது. நன்மை செய்ய தவறினால் பாவம். பிறருக்கு நன்மை செய்ய தவறும் பொழுது அதுவே பாவமாக நம்மிடத்தில் வருது. சிலர் என்ன நினைச்சுவாங்க, திட்டம் போடுவாங்க. அதே யாக்கோபு தன்னுடைய கடிதத்துல சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, நான் அடுத்த ஊருக்கு போவேன், அடுத்த இடத்துக்கு போவேன், அங்க போய் இவ்வளவு சம்பாதிப்பேன், இப்படிலாம் சொல்லுவாங்க. இப்படிலாம் சொல்லாதப்பா, நாளைக்கு நீ உயிரா இருந்தா தானே இதெல்லாம் செய்ய முடியும். அதனால என்ன பண்ற, இப்படி சொல்லாத, கடவுள் நாளைக்கு என்னை உயிரோடு வைத்திருந்தால் நான் இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லுவார். அதனால எல்லாம் நீ பெற்றுக் கொண்டிருப்பது எல்லாமே நீ வாழ்வதற்கு, பிறர் உன்னோடு சேர்ந்து வாழ்வதற்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலையை தான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மகிட்ட கொடுக்கிறார். அந்த ஒரு செய்தியை தான் இன்னைக்கு நம்மகிட்ட கொடுத்து அனுப்புகிறார். அதனால நிறைய நேரத்துல நாம டெய்லி பூசையில என்ன சொல்லுவோம் தெரியுமா? பூசையின் தொடக்கத்துல எல்லாம் வல்ல இறைவனிடமும் அப்படிங்கிற ஜெபத்தை சொல்லுவோம். அதுல கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் பொய் சொல்லி பொய் சொல்லியே நெஞ்சில் அடிச்சுப்போம். அந்த ஜெபத்தை அப்படியே திரும்ப சொல்லி பாருங்களேன். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். கடவுள்கிட்ட பாவின்னு சொல்லிடுவான். சகோதர சகோதரர்கிட்ட நம்ம பாவின்னு சொல்றோமா? அன்சாரின்னு சொல்றோமா? சகோதரர்களை அங்க கொண்டு வராரா?
கடமையில் தவறியதனாலும். என்ன கடமை? அதே கடிதத்துல தான் அவர் சொல்வார் திரும்ப, நன்மை செய், பிறருக்கு நன்மை செய்ய வாய்ப்பு இருந்தும் செய்யவில்லை என்றால் பாவம். அந்த மாதிரி பாவத்தை நம்ம கட்டிக்காம பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது.